சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலில் ஸ்ரீலங்கா வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து ஒருத்தவங்க வந்து நம்ம பேசி ஆயில் பற்றி பேசி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆயிலை பற்றி என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் வந்து இதோடைய ரிசல்ட் என்ன, எவ்வளோ நாளையில் வளரும் அப்படின்லாம் கேட்டாங்க. ஆயில் வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து தடவிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு மூணு மூணு மாதன்றதை வந்து ஒருத்தர் இருபத்தோரு நாள் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, ஒருத்தவங்க ஒரு வாரம் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே வந்து சில பேர் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கன்ஃபார்ம் தடவுனாரு, தடவிக்கிட்டே வந்தார். தடவிட்டு வந்துட்டு இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்கு முடி வளர்ந்து போச்சு. அப்புறம் ஒரு மூணு பேர் தலை காமிச்சு போட்டுக்கிட்டு வரேன் நான். அந்த மூணு பேர் தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தலையில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முடி வளர்ந்து போச்சு. எதாக இருந்தாலுமே மாத்திரை மருந்து சாப்பாடு நம்ம நம்ம இன்றைக்கே நம்ம சாப்பிட்டாதான் உயிர் வாழ்வோம் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு. சாப்பாடு இல்லாமல் நம்ம எதுவுமே ஆகாரம் இல்லாத இருக்கிற மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோம்னா அது ரெகுலராக யூஸ் பண்ணாதான் அதோடைய ப பலன் வந்து நமக்கு வந்து சேரும். ஒரு வாரத்தில் தடவிட்டேன், ஒரு மாதம் தடவிட்டேன், பரவாயில்ல லேசாக வந்துடுச்சு அப்படின்னு விட்டாக்கா அதுக்கான ஃபுல் ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் தடவுறவங்க ஏன் மற்ற எண்ணெய் தடவுற மாதிரி இது ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாலே போதும். ஆனால் அவங்க ரெகுலராக ஒரு மூணு வருஷம் எண்ணெய் வாங்கிட்டு இருந்தாங்க. மிஞ்சினா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே வந்து எப்போ வாங்கினாலுமே அஞ்சு அஞ்சு பாட்டில், இதில் வந்து அஞ்சு பாட்டில் ஆயில் வாங்குவாங்க. இப்போ வந்து வாங்கினது வந்து அஞ்சு பாட்டில் வாங்கினதோட இப்போ வந்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஏன்னா அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கள் ஆளுங்க இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே கொண்டு எண்ணெய் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, அவங்க அவருக்கு யோகி பாபு மாதிரி முடி வளர்ந்து போச்சு, நல்லா சூப்பராக இருக்குது மேடம், அவருக்கு தலையில் ஒரு இடம் கூட சொ வழுக்க தலையே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் முடி வளர்ந்துடுச்சுன்னு இப்போ பெர்மனண்ட்டாக எண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அவருக்கு முடி ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்ந்துடுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலை. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு முடி ஃபுல்லாக வளர்ந்த பிறகு நீங்களாவே யூஸ் பண்ணுறதை நிறுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தடவணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்புறம் தடவணும்னு தடவிக்கிட்டே இருக்கணுன்றது கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, முடி டிரான்ஸ்ஃபர் வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் தடவுனாலே போதும் உங்களுக்கு. அதனால எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கி தடவுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.